இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவ அக்கினியினால் நம் வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்வோமாக. கண்கள் மூடி சொல்வோம், ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய அக்கினி என்னை காக்கும்படியாக என்னை சுற்றிலும் பற்றி எறிவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 3வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலேயே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்போது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்தும் எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அன்பானவர்களே, சில அக்கினி நமக்கு லாபமானவைகளை சுட்டெரிக்கிறது. அக்கினிக்கு எதை கொடுத்தாலும் அது பட்சித்து போட்டுவிடும். ஹல்லேலூயா. அதுதான் அக்கினியுடைய தன்மை. ஆனா இங்கே ஒரு அக்கினி ஒரு முட்செடியின் மேல் பற்றி எரிகிறது. முட்செடியின் நடுவில் அக்கினி இருக்கிறது. ஆனால் முட்செடி எரிந்து கருகி நாசமாய் போகவில்லை. சும்மா பாருங்க, முட்செடி உள்ள இடங்கள்ல ஒரு நெருப்பை பத்த வச்சு விட்டா அந்த நெருப்பு அந்த முட்செடி எல்லாத்தையும் பட்சித்து போட்டுரும். இங்கே முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது, ஜுவாலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் முட்செடி வெந்து போகவில்லை, அது கருகி போகவில்லை, அது சாம்பலாய் போகவில்லை. ஹல்லேலூயா. அப்ப அந்த முட்செடி அக்கினியினால் சாரமேற்றப்படுகிறது. அந்த முட்செடி அக்கினியினால் பலப்படுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. முட்செடி என்ன அக்கினி பட்டா அந்த பட்ட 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 எரியும். ஆனா இந்த முட்செடி பலப்படுத்தப்படுகிறது. அதை காண்கிற மனிதனுடைய வாழ்க்கை மாறுகிறது. ஏன் தெரியுமா? முட்செடி என்றால் அக்கினி பட்டா அது எரிந்து சாம்பலாய் போகணும். இப்பொழுது அதை காண்கிற மனிதன் சிந்திக்க வேண்டும், இந்த முட்செடி எரியாமல் இருப்பது, இந்த முட்செடி எரிந்து சாம்பலாய் போகாமல் இருப்பது ஹல்லேலூயா. ஒரு அற்புதம். அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் நமக்குள்ளும் அக்கினியாய் இருந்து நம்மை பலப்படுத்த திடப்படுத்த விரும்புகிறார். நாம் வெந்து போகாதபடிக்கு, உலகத்தின் அக்கினியினால் நாம் வெந்து போகாதபடிக்கு, அந்நிய அக்கினியினால் நாம் வெந்து போகாதபடிக்கு, பாவத்தின் அக்கினியினால் நாம் சாம்பலாய் போகாதபடிக்கு, இந்த அக்கினியிடத்தில் எதுக்கும் வர முடியாது. இந்த அக்கினியை எதுவும் நெருங்க முடியாது. ஹல்லேலூயா. இது நம்மை பலப்படுத்துகிற ஒரு அக்கினி. அதை கண்ட உடனே மோசேக்கு விளங்கிட்டு இது ஒரு அற்புத காட்சி. தேவனுடைய அக்கினி இன்றைக்கு நமக்குள் எரியுமாக இருந்தா, தேவனுடைய அக்கினி இன்றைக்கு நமக்குள் பற்றுமாக இருந்தா, அன்பானவர்களே, நாமும் அற்புதமான அடையாளங்களாய் மாறிவிடுவோம், அற்புதமான காட்சிகளாய் மாறிவிடுவோம். முட்செடிக்குள் அக்கினியை வைத்தவர் இன்றைக்கு நமக்குள்ளும் அக்கினியை வைக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இயேசு இப்படியாக சொன்னார், அக்கினியை போட வந்தேன் என்று சொன்னார். அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று சொன்னார். அந்த அக்கினி இப்பொழுது உங்களுக்குள்ள பற்ற தொடங்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்கிறேன், நீங்கள் அற்புதத்தின் அடையாளமாக மாறிவிடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதத்தின் அடையாளமாக மாறிவிடும். இனி உங்களை உற்று பார்ப்பார்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ள இருக்கிற அக்கினி மனிதர்களை உங்களை உற்று பார்க்க வைக்கும். அல்லேலூயா. அக்கினி, தேவாக்கினி சொல்லுங்க, தேவாக்கினி. இந்த காலை வேளையில கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே, அந்த அக்கினி இன்றைக்கு எனக்குள்ள பற்ற வேண்டும். முட்செடியின் நடுவில் அந்த பற்றின அக்கினி இன்றைக்கு என் உள்ளத்தில் பற்ற வேண்டும், என் உள்ளத்தில் பற்ற வேண்டும். நான் அற்புதவனாக மாற வேண்டும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.